கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. GOOD SHEPHERD MINISTRIES மூலமாக உங்களை சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வாய்ப்பை கொடுத்த என் தேவனுக்கும் இதை ஸ்தாபித்த ஸ்தாபகர்களுக்கும் என்னுடைய நன்றிகளை நான் சொல்ல கடமைப்பட்டவனாக இருக்கிறேன். நாம் வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை தியானிக்க போகிறோம். அந்த வசனம் ரெண்டு தீமோத்தேயு ரெண்டாம் அதிகாரம் வசனம் பதினைந்து நான் வாசிக்கிறேன். ரெண்டு தீமோத்தேயு ரெண்டாம் அதிகாரம் வசனம் பதினைந்து. நீ வெட்கப்படாத ஊழியக்காரனாயும் சத்திய வசனத்தை நிதானமாய் பகுத்து போதிக்கிறவனாயும் உன்னை தேவனுக்கு முன்பாக உத்தமனாக நிறுத்தும்படி ஜாக்கிரதையாயிரு. தேவனுடைய வார்த்தைக்கு மகிமை உண்டாவதாக. இந்த இடத்துல பவுல் தீமோத்தேயுவுக்கு சொல்லப்பட்ட ஒரு அறிவுரை தான் நம்ம கே வாசிக்க கேட்டோம். உன்னை தேவனுக்கு முன்பாக உத்தமனாய் நிறுத்தும்படி ஜாக்கிரதையாயிரு அப்படின்னு சொல்லி. அப்ப இன்றைக்கு உத்தமர்கள் தேவனாய கர்த்தருடைய பார்வையில மிகவும் குறைவு. அதனாலதான் சொல்றாரு, தேவனுக்கு முன்பாக மனுஷர்களுக்கு முன்பாக உத்தமமாய் நடக்கிறவர்கள் இன்றைக்கு அநேக பேர் இருக்கலாம். வெளி வேஷம் போட்டு இந்த உலகத்திற்கு ஏற்றபடி ஒத்த வேஷம் போட்டு உத்தமனாய் காண்பிக்கிறவர்கள் அநேக பேர் இருக்கலாம். ஆனா அவர்களுடைய பின் வாழ்க்கையில பார்த்தீங்கன்னாக்கா அந்த மாதிரி இருக்க மாட்டாங்க. மனுஷர்கள் முன்பாக போடுகிற ஒரு வேஷம், உத்தமன் என்று சொல்லப்படுகிற ஒரு வேஷத்தை அவர்கள் போட்டுக்கொண்டு இருக்கிறாங்க. ஆனா இங்க சொல்லப்பட்டிருக்கிறது, தேவனுக்கு முன்பாக உத்தமமாய் நீ இருக்கும்படி நீ ஜாக்கிரதையாயிரு, உத்தமனாய் உன்னை நீ நிறுத்திக்கொள் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப தேவனுக்கு நாம் பிரியமானவர்களாய் இருக்கணும்னு சொல்லி தேவனாய் கர்த்தர் விரும்புகிறார். இன்னைக்கு நாம மனுஷனுக்கு முன்பாக நம்ம உத்தமர்களாய் நிற்க விரும்புகிறோம். ஆனா தேவனுக்கு முன்பாக நிற்க நாம விரும்புகிறது இல்லை. அதனாலதான் சொல்றாரு, ஏன்னா எல்லாரும் நீ நிறுத்திக்கொள்ள ஜாக்கிரதையா இரு என்று சொன்னால் மனுஷன் முன்பாக நீ நிறுத்திக்கொள்ள ஜாக்கிரதையா இருக்கிறதோடு மாத்திரமல்லாமல் தேவனுக்கு முன்பாக நீ உத்தமனாய் நிறுத்தும்படி நீ ஜாக்கிரதையா இரு என்று சொல்லி எச்சரிக்கிறார். ரெண்டு கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் வசனங்கள் ஒன்றிலிருந்து நான் வாசிக்கிறேன். இப்படிப்பட்ட ஊழியத்தை உடையவர்களாகிய நாங்கள் இரக்கம் பெற்றிருந்தால் சோர்ந்து போகிறதில்லை. வெட்கமான அந்தரங்க காரியங்களை நாங்கள் வெறுத்து தந்திரமாய் நடவாமலும் வேதவசனத்தை புரட்டாமலும் சத்தியத்தை வெளிப்படுத்துகிறதுனாலே தேவனுக்கு முன்பாக எல்லா மனுஷருடைய மனசாட்சிக்கும் எங்களை உத்தமர் என்று விளங்க பண்ணுகிறோம் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. யாரெல்லாம் வெட்கமான அந்தரங்க காரியங்களை வெறுக்கிறார்களோ அவர்களா தேவனுடைய பார்வையில உத்தமர்கள். அவர்கள் அந்தரங்கத்திலும் ஒரே மாதிரி இருப்பார்கள், வெளியே உலகத்தின் பார்வையிலும் ஒரே மாதிரி இருப்பார்கள். ஏன் அவர்கள் உத்த ஒரு சிலர்கள் வந்து உத்தமர் இல்லை அப்படின்னாக்கா, அவர்கள் மனுஷன் முன்பாக உத்தமமாய் இருக்கிறது போல காண்பிப்பார்கள். அவருடைய அந்தரங்க வாழ்க்கையில அவர்கள் தேவனுக்கு முன்பாக நிற்க முடியாது. இன்னி சொல்லப்பட்டிருக்கிறது, தந்திரமாய் நடவாதவர்கள் உத்தமர்கள். தந்திரமாய் உள்ளத்துல ஒன்று வெளியில ஒன்று, இதுதான் தந்திரம். அப்ப இப்படி யார் இல்லையோ, எல்லாரிடத்திலும் ஒரே மாதிரி, உள்ளத்திலையும் ஒரே மாதிரி, நடைமுறையிலும் ஒரே மாதிரி இருக்கிறவர்கள் தான் உத்தமர்கள் என்று சொல்லி வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப வேத வசனத்தை புரட்டாமலும், இன்றைக்கு வேதத்தை மனுஷருக்கு ஏற்றபடி புரட்டி கொள்ளுகிறார்கள். அவரவர்கள் படிப்பதற்கு எப்படியோ எப்படி புரிந்து கொள்ளுகிறதோ அதற்கேற்றபடி அவர்கள் அபியாசப்படுத்தி விடுகிறார்கள், அதற்கேற்றபடி போதனை செய்து விடுகிறார்கள். அப்ப இப்படிப்பட்டவர்கள் உத்தமர்கள் அல்ல. வேத வசனத்தை புரட்டாதவர்கள் தேவனுடைய பார்வையிலே உத்தமர்கள். சத்தியத்தை சத்தியமாய் போதிக்கிறவர்கள் தேவனுக்கு முன்பாக உத்தமர்கள். எல்லாருடைய மனசாட்சியின் நிமித்தம் வாழுகிறவர்கள் அவர்கள் தேவனுடைய பார்வையிலே உத்தமர்கள் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப நாம் இன்றைக்கு மனுஷருக்கு முன்பாக நாம் உத்தமர்களாய் நிறுத்திக்கொள்ள விரும்புகிறோம். ஒரு பத்து பேர் இருக்க மத்தியில நம்ம ரொம்ப நீதிமான், நான் உத்தம அப்படின்னு சொல்லி நம்ம காட்டிக்க விரும்புகிறோம். ஆனா தேவனுடைய பார்வையில நாம் உத்தமனா இருக்கிறோமா என்று சொல்லி நம்மை நாமே சற்று சிந்தித்து ஆராய்ந்து பார்க்க வேண்டும். யார் உத்தமர்களா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி வேதம் சொல்லப்பட்டிருக்கிற சங்கீதம் நூத்தி பத்தொன்பது வசனம் ஒன்றுல சொல்லப்பட்டிருக்கிறது. சங்கீதம் நூத்தி பத்தொன்பது வசனம் ஒன்றுல, கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள். யாரெல்லாம் வேதத்தின்படி தன்னை வாழ அர்ப்பணிக்கிறார்களோ, யாரெல்லாம் வேதத்தின்படி தேவனுடைய வார்த்தையின்படி வாழ்கிறார்களோ அவர்கள்தான் உத்தமர்கள் என்று சொல்லி வேத வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஏன்னா சங்கீதம் பத்தொன்பதுல கூட ஒரு வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. சங்கீதம் பத்தொன்பதுல பன்னிரெண்டாம் வசனத்தையும் பதிமூன்றாம் வசனத்தையும் நான் வாசிக்கிறேன். தன் பிழைகளை உணர்கிறவன் யார்? மறைவான குற்றங்களுக்கு என்னை நீக்கி அருளும், துணிகரமான பாவங்களுக்கு உமது அடியனை விலக்கி காரும், அவைகள் என்னை ஆண்டு கொள்ள விட்டாதிரும். அப்பொழுது நான் உத்தமனாகி பெரும் பாதகக்கு பெரும் பாதகத்திற்கு நீங்களாய் இருப்பேன் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. தாவீது உத்தமராய் இருந்தார். பத்சேபாள் இடத்துல பாவம் செய்த பொழுது அவர் தன்னுடைய உத்தமத்தை இழந்து விட்டார். அதனாலதான் சொல்றாரு, துணிகரமான பாவம் செஞ்சிட்டேன், துணிகரமாக பாவம் செய்கிறவர்கள் உத்தமர்கள் அல்ல.
அதனாலதான் இந்த இடத்துல அவர் ஜெபிக்கிறார். தன் பிழைகளை உணர்கிறவர்கள் யார் என்று சொன்னா, தன்னுடைய பிழைகள், நான் செய்த தவறை உணர்கிறவர்கள் தான் உத்தமர்கள். அந்த பிழையை உணை உணர்ந்து அதை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவர்கள் தான் உத்தமர்கள். அப்படிதான் தாவீது உத்தமராய் மாறினார். அறிக்கை செய்து விட்டுவிட்டு தேவனிடத்திலிருந்து இரக்கத்தை பெற்றுக்கொண்டார். அவரை குறித்து வேதம் சாட்சி கொடுக்கிறது. பத்சேபாள் இடத்துல தவறு செய்த தாவீது அதற்கு பின்பாக தேவனுடைய எந்த காரியம் அந்த மாதிரி செய்ததே கிடையாது. அவர் உயிரோடு இருக்கும் நாள் வரைக்கும் அவருடைய நியாயப்பிரமாணங்களை விட்டு விலகாமல் இருந்தார் என்று சொல்லி ஒன்று ராஜாக்கள் பதினைந்து ஐந்து சொல்லப்பட்டிருக்கிறது. தாவீதை குறித்து சாட்சி சொல்லுகிறார். அப்ப அதே போலதான் மறைவான குற்றங்களுக்கு என்னை நீங்களாக்குனா, யாரெல்லாம் மறைவான குற்றங்கள் செய்யலையோ, மனுஷருக்கு முன்னாடி குற்றம் செய்யவே மாட்டோம். ஆனா தனிப்பட்ட வாழ்க்கையில, அந்தரங்க வாழ்க்கையில அநேக குற்றங்கள், அநேக பாவங்கள், இப்படியெல்லாம் யார் செய்யாம இருக்கிறாங்களோ அவர்கள் உத்தமர்கள் என்று சொல்லி வேதவசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. துணிகரமான பாவங்கள் செய்யாதவர்கள் உத்தமர்கள் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. இப்ப இப்படியெல்லாம் செய்தாக்கா அவைகள் என்னை ஆண்டு கொள்ள ஓட்டாதிரும். பாவங்களை யாரெல்லாம் ஆள விடலையோ அவங்க உத்தமர்கள். இப்படிப்பட்ட தேவ தாசர்கள் குறித்தான் தேவனை சாட்சி கொடுக்கிறார். எப்படி பவுல் வந்து தீமோத்தேயு சொல்றாரோ, உன்னை தேவனுக்கு முன்பாக உத்தமனாய் நிறுத்தும்படி ஜாக்கிரதையாயிருன்னு சொல்லி சொல்றாரோ, அதுபோல தேவனே தன்னுடைய வாயிலிருந்து சிலரை வந்து உத்தமன், சன்மார்க்கன், நீதிமான் என்று சொல்லி சொல்ல சாட்சி கொடுத்திருக்கிறார். யோபு புஸ்தகத்துல ஒன்றாம் அதிகாரம் வசனம் ஒன்றை நான் வாசிக்கிறேன். ஊத்ஸ் தேசத்திலே யோபு என்னும் பேர் கொண்ட ஒரு மனுஷன் இருந்தான். அந்த மனுஷன் உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுறவனுமாயிருந்தான் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. இது தேவனே கொடுக்கிற சாட்சி. அப்ப இன்றைக்கு மனுஷனுடைய வாயிலிருந்து வருகிற சாட்சியை நாம் நாம் அநேக விரும்புகிறோம். ஏன்னா மனுஷனுக்கு முன்பாக நம்ம நடக்கிறோம். ஏன்னா மனுஷனுக்கு நம்முடைய அந்தரங்க அந்தரங்க வாழ்க்கை தெரியாது, அந்தரங்க காரியங்கள் தெரியவா தெரியாது, மறைவான குற்றங்கள் தெரியாது, உள்ளத்திற்குள்ள கபடு தந்திரம் இதெல்லாம் தெரியாதனால நம்மை குறித்து உத்தமர்கள் என்று சொல்லி சாட்சி கொடுக்கிறார்கள். ஆனா தேவனே எல்லாருடைய இருதயங்களையும் ஆராய்ந்து பார்த்து கர்த்தருடைய வேதத்தின்படி யாரெல்லாம் நடக்கிறார்களோ அவர்கள் தான் உத்தமர்கள் என்று சொல்லி அவருடைய வாயிலிருந்து சாட்சி கொடுக்கிறார். அப்ப இந்த இடத்துல அந்த மனுஷன் உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்தவனும். அப்ப தேவனுக்கு யாரெல்லாம் பயந்து நடக்கிறார்களோ அவர்கள் தான் உத்தமமா வாழ முடியும். தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுற பொல்லாப்பான காரியங்கள், தேவன் அருவருக்கிற காரியங்கள், இவைகளெல்லாம் விட்டு யாரெல்லாம் வந்து ஆஹ் விலகி நடக்கிறார்களோ, இவைகளெல்லாம் விட்டு யாரெல்லாம் வந்து வாழ்கிறார்களோ அவர்கள் தான் தேவனுக்கேற்ற உத்தமர்கள் என்று சொல்லி தெளிவாய் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஏன் யோபு குறித்து தேவனாய் சாட்சி கொடுக்க வேண்டும் அப்படின்னாக்கா, யோபு ஒரு வார்த்தை சொல்றாரு, நான் சாகுற வரைக்கும் என்னோட உத்தமத்தை விட்டு மட்டும் நான் விலக மாட்டேன் அப்படின்றாரு. யோபு இருபத்தி ஏழாம் அதிகாரம் வசனம் ஐந்து நான் வாசிக்கிறேன். யோபு இருபத்தி ஏழு ஐந்து, நீங்கள் பேசுகிறது நீதி என்று நான் ஒத்துக்கொள்வது எனக்கு தூரமாய் இருப்பதாக, என் ஆவி பிரியும் மட்டும் உத்தமத்தை என்னை விட்டு விலக்கேன் அப்படின்றாரு. என் ஆவி பிரிய மட்டும் என் உத்தமத்தை என்னை விட்டு விலக்கேன். இந்த உத்தமம் தான் தேவனுக்கு பிரியமா இருந்துச்சு. இது இந்த ஆ நான் சா செத்தாலும் பரவாயில்ல, ஆனா உத்தமத்தை விட்டு நான் என்னை விட்டு அந்த உத்தமம் வந்து என்னை விட்டு நான் விலக்கவே மாட்டேன் அப்படின்னாரு. அதனாலதான் தேவனிடத்துல சாட்சி பெற்றார். அப்ப அதுபோல நாமும் கூட அநேக காரியங்கள் இன்னைக்கு நம்ம நடப்பிக்கிறோம், செயல்படுத்துகிறோம். ஆனா தேவனுடைய பார்வையில் உத்தமமா இருக்கிறோமா என்று சொல்லி நம்மை நாமே சற்று சிந்தித்து உய்ந்துணர்ந்து பார்க்கிறவர்களா நம்ம இருக்கணும். ஏன்னா ஒன்று ராஜாக்கள்ல ஒரு வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, எட்டாம் அதிகாரம் வசனம் அறுபத்தி ஒன்று நான் வாசிக்கிறேன். ஒன்று ராஜாக்கள் எட்டாம் அதிகாரம் வசனம் அறுபத்தி ஒன்று. ஆதலால் இந்நாளில் இருக்கிறது போல நீங்கள் அவர் கட்டளைகளில் நடந்து அவர் கற்பனைகளை கை கொள்ள உங்கள் இருதயம் நம்முடைய தேவனாய் கர்த்தரோடே உத்தமமாய் இருக்க கடவுது. நம்முடைய தேவனாய் கர்த்தரோடு உத்தமமாய் இருக்கிறது இருக்க கடவுது என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப யாரெல்லாம் தேவனுடைய கட்டளைகளை, யாரெல்லாம் தேவனுடைய வார்த்தைகளை தன்னுடைய இருதயத்துல பதித்து வைத்திருக்கிறார்களோ அவர்கள் மட்டும்தான் உத்தமமாய் இருக்க முடியும். அவர்களை குறித்து தேவனாய் கர்த்தர் சாட்சி சொல்ல முடியும். யோபு குறித்து சாட்சி சொல்வது காரணம், அவர் மனுஷருக்கு ஏற்றபடி அவர் வாழல. அவர் மனுஷங்க முன்பாகவும் ஒரே மாதிரி இருந்தாரு, தேவனுக்கு முன்பாக ஒரே மாதிரி இருந்தார். அதனாலதான் சாட்சி பெற்றார். அவருடைய உள்ளத்துல வேண்டா தந்திர குணங்கள் இல்ல, அவருடைய இருதயத்துல சத்தியத்துக்கு விரோதமான காரியங்கள் இல்ல, பொல்லாப்பு செய்கிற காரியங்கள் இல்ல. அவர் தேவனுக்கு முன்பாக தன்னை உத்தமமாய் நிறுத்துகிற ஒரு மனுஷர் என்று சொல்லி பார்க்கிற யோபு சாட்சி கொடுக்கிறார். அப்ப அதுபோல நாமும் கூட உத்தமர்களை நாம் இருக்க வேண்டும். நாம் இன்னைக்கு தேவனை ஏற்றுக்கொண்டோம், நாம தேவனை ஏற்றுக்கொண்டோம், தேவனுடைய வழியில் நம்ம நடக்கிறோம் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்றோம். ஆனா தேவன் நம்மை குறித்து என்ன சாட்சி கொடுக்கிறார்? எவ்வளோ இஸ்ரவேல் ஜனங்கள், ஏராளமான லட்ச ஜனங்கள், புருஷர் மாத்திரம் அநேக லட்சங்கள் என்று சொல்லி வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ அவ்வளோ லட்ச ஜனங்கள்ல உத்தமமாய் தேவனுடைய பார்வையில் இருந்தது இரண்டே இரண்டு பேர் தான். யோசுவா காலேப் மட்டும்தான் அவருடைய பார்வையில உத்தமமாய் இருந்தார்கள் என்று சொல்லி வேத வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதை குறித்து வைத்துக் கொள்ளுங்க. எண்ணாகமம் பதினாலாம் அதிகார வசனம் இருபத்தி நான்குல சொல்லப்பட்டிருக்கிறது. உபாகமம் ஒன்றாம் அதிகாரம் வசனம் முப்பத்தி ஆறுல சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ தேவனாய கர்த்தர் நம்ம கற்றுக் கொடுக்கிற காரியம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தாக்கா, நம்ம தேவனுக்கு முன்பாக உத்தமர்களாய் நாம் நிறுத்தி கொள்ள வேண்டும் நம்மை என்று சொல்லி நாம் அறிந்து கொள்ள வேண்டும். உபாகமம் ஒன்று முப்பத்தி ஆறு நான் வாசிக்கிறேன். எப்புன்னேயின் குமாரனாகிய காலேப் மாத்திரம் அதை காண்பான், அவன் கர்த்தரை உத்தமமாய் பின்பற்றபடினாலே நான் அவன் மிதித்து வந்த தேசத்தை அவனுக்கும் அவன் பிள்ளைகளுக்கும் கொடுப்பேன் என்று சொல்லி ஆணையிட்டார். இன்னைக்கு நம்ம உத்தமமாய் பின்பற்றினாலே நம்முடைய சந்ததிக்கு ஆசீர்வாதம், நம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதம். நம்ம உத்தமமாய் தேவனை பின்பற்றினாக்கா நம்முடைய ஆத்மாவுக்கு ஆசீர்வாதம். நம்முடைய ஆத்மா எப்படி அந்த மிதித்த தேசத்தை கொடுப்பேன்னு சொல்லி சொன்னாரோ, உத்தமமாய் பின்பற்றுறவர்களுக்கு பரலோக தேசத்தை நம்முடைய ஆத்மாவுக்கு தேவனாய் கர்த்தர் வைத்திருக்கிறார் என்று சொல்லி நாம் தெளிவாய் புரிந்து கொள்ளணும். அப்போ உத்தமமாய் அவரை பின்பற்றணும். தேவனை பின்பற்றினா அதற்கு உத்தமர்களால மட்டும்தான் முடியும். நம்ம ஏன் இன்னைக்கு தேவனை வந்து கேட்கிறோம், ஆனா தேவனுக்கு பின்பாக வந்து போக முடியறதில்ல? ஏன் தேவனை நம்ம பின்பற்ற பின்பற்ற முடியறதில்ல? ஏன் வார்த்தையின்படி நம்ம பின்பற்ற முடியறதில்ல? ஏன் அவருடைய கட்டளைகளின்படி சட்ட திட்டங்கள் நம்ம பின்பற்ற முடியறதில்ல? அதன்படி நம்ம செய்ய முடியலன்னு சொல்லி பார்த்தாக்கா நம்ம உத்தமர்களை நம்ம வந்து வாழணும்னு சொல்லி விரும்பல. அதனாலதான் நம்மளால நடக்க முடியல. ஆனா உத்தமர்கள் தேவனுக்கு ஏற்றபடி நடப்பார்கள் என்று சொல்லி தெளிவாக வந்து புரிஞ்சுக்கணும். அதுபோலதான் சொல்லப்பட்டிருக்கிறது. யோசுவா பதினாலாம் அதிகாரம் வசனம் ஒன்பதை நான் வாசிக்கிறேன். யோசுவா பதினான்காம் அதிகாரம் வசனம் ஒன்பதுல நான் வாசிக்கிறேன். அங்க வந்து யோசுவாவை குறித்து சாட்சி கொடுக்கிறார். யோசுவா பதினான்காம் அதிகாரம் வசனம் ஒன்பதுல, அந்நாளிலே மோசே, நீ என் தேவனாகிய கர்த்தரை உத்தமமாய் பின்பற்றபடினால் உன் கால் மிதித்த தேசம் உனக்கு உனக்கும் உன் பிள்ளைகளுக்கும் என்றென்றைக்கு சுதந்திரமாய் இருக்கிறது என்று சொல்லி ஆணையிட்டார். இங்கேயும் வந்து யோசுவாவுக்கு ஆசீர்வாதம் வருகிறது. எப்படின்னா, உத்தமமாய் பின்பற்றபடினால நீ மிதிக்கிற இடமெல்லாம் சொந்தமாகும். நீ நம்ம மிதிக்கிற இடம் ஏன் நம்மளுக்கு சொந்தமாகிறது இல்லை? நம்ம பாட்டு பாடுவோம், ஆனா இன்னைக்கு ஏன் நம்மளுக்கு சொந்தமாகிறது இல்லை? உத்தமமாய் தேவனை பின்பற்றி அந்த தேசத்தை மிதிக்க வேண்டும். அப்பொழுது நம்ம சொந்தமாகும். நம்மும் நம்முடைய ஆத்மாவை காத்துக்கொள்ள முடியும், அநேகருடைய ஆத்மாவை காக்க முடியும் என்று சொல்லி தெளிவாக வந்து நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அப்போ உத்தமமாய் பின்பற்றணும். உத்தமர்களுடைய இருதயத்துல என்ன இருக்காது? கபடு இருக்காது. இயேசுவினிடத்துல வந்த நாத்தான் வேலை குறித்து இயேசுவை சாட்சி கொடுக்கிறார். அதோ கபடற்ற உத்தம இஸ்ரவேலன் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறார். அப்போ உத்தமர்கள் உள்ளத்துல கபடு இல்லாதவர்கள் என்று சொல்லி தெளிவாய் புரிந்து கொள்ள வேண்டும். கபடு என்று சொல்லப்படுகிற மாம்சீகத்தின் வேண்டாத கிரிகள், உள்ளே ஒன்று வெளியே ஒன்று, தேவனுக்கு முன்பாக ஒன்று, தேவனுக்கு மனுஷுக்கு முன்பாக ஒன்று நடப்பிக்கிற காரியம், இதெல்லாம் வந்து தேவனாய கர்த்தர் விரும்புகிறது இல்லை. ஆனா தேவனாய கர்த்தர் நம்ம ஏன் உண் உத்தமமாய் நடக்க வேண்டும்? என்ன அது நடந்தனால நம்மளுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னாக்கா, உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு அவர் நன்மையை வழங்காதிரார் என்று சொல்லி வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது. சங்கீதம் எண்பத்தி நான்கு வசனம் பதினொன்றை நான் வாசிக்கிறேன். தேவனாய கர்த்தர் சூரியனும் கேடகமுமானவர், அவர் கிருபையையும் மகிமையும் அருளுவார். உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு நன்மையை வழங்காதிரார். நமக்கு தேவனிடத்துல இருந்து ஏன் இன்னைக்கு நன்மை கிடைக்கிறது இல்லை? நம்ம உத்தமமாய் நடக்காதனால நம்ம நமக்கு தேவனிடத்துல நன்மை வரல. அப்போ உண்மையாய் நடக்கிற உத்தமர்களுக்கு யோபு நன்மை கேட்கவே இல்லை. உத்தமமா மட்டும்தான் நடந்தாரு. உத்தமமாய் நடந்த ஆஹ் யோசுவா காலேப் தேவனிடத்தில் நன்மை கேட்கவே இல்லை, உத்தமமாய் மட்டும்தான் நடந்தார்கள். ஆனா அவர்களுக்கு ஏற்ற நன்மையை தேவனாய் கர்த்தர் அவர்களுக்கு கொடுத்தே தீர்த்தார் என்று சொல்லி நாம் பார்க்கணும். வழங்காதிரார்னாக்கா அவர் கொடுத்தே ஆகுவார் என்று சொல்லி அர்த்தம். அப்ப இன்னைக்கு நாம் நம்ம நடந்து எசப்பா எனக்கு இது நன்மை செய்யுங்க, எசப்பா எனக்கு அந்த நன்மை செய்யுங்க சொல்லி நம்ம கேட்கணும் அவசியம் இல்லை. நம்ம உத்தமமாய் நடந்தாலே அவர் நன்மைகளை வழங்கி விடுகிற தேவன் என்று சொல்லி நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள வேண்டும். நீதிமொழிகள் ஒரு வசனத்தை எடுத்து நான் வாசிக்கிறேன். நீதிமொழிகள் இரண்டாம் அதிகாரம் வசனம் ஏழில் நான் வாசிக்கிறேன். அவர் நீதிமான்களுக்கென்று மெய்ஞானத்தை வைத்து வைத்திருக்கிறார், உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு அவர் கேடகமாய் இருக்கிறார். இன்னைக்கு நம்ம தேவனுடைய பாதுகாப்பு ஏன் இன்னைக்கு யோபுவுக்கு தேவனாய் கர்த்தர் வேலி அடைத்து பாதுகாத்திருந்தார்? அவர் உத்தமமாய் நடக்கிற மனுஷனாய் இருந்தார். உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு பாதுகாப்பு தேவனே, உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு கேடகம் தேவனே இருந்தார் என்று சொல்லி நாம் தெளிவாய் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ நம்மையும் கூட இன்றைக்கு தேவனாய் கர்த்தர் உத்தமமாய் நடக்கும் வேண்டும் என்று சொல்ல விரும்புகிறார். இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வந்த பொழுது கூட உத்தமமாய் நடந்தார். தன்னுடைய இருதயத்துல எந்த கபடும் வைக்கவே இல்லை, சத்தியத்தை புரட்டவே இல்லை. தேவ பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக மட்டும் தன்னை உத்தமமாய் நிறுத்தி அவர் தன்னுடைய உத்தமத்தை வெளிப்படுத்தினார். அப்ப அது போலதான் வேண்டாத காரியங்கள் எல்லாம் நமக்கு வைத்துக்கொண்டு நான் உத்தமன் என்று சொல்லி நாம் சொல்லவே முடியாது. அப்ப தேவனாய கர்த்தர் எப்படி பிதாவாகிய தேவனுடைய உபதேசங்களை பின்பற்றி பின்பற்றி அவர் என்ன சொல்லுகிறாரோ, நான் என் சுயமாய் ஒன்றும் செய்யவில்லை, பிதா எனக்கு என்ன காண்பிக்கிறார் அதையே நான் செய்தேன்னு சொல்லி இயேசு சொல்லுகிறார். அப்ப பிதாவை வந்து முழு மனதோடு பின்பற்றினபடினால அவர் உத்தம இருதயத்தோடு கூட செயல்பட்டார், உத்தமராய் வாழ்ந்து காண்பித்தார். அநேக தேவதாசர்களை குறித்து வேதம் சாட்சி கொடுத்தது போல பிதாவாகிய தேவன் இயேசு கிறிஸ்துவை குறித்து சாட்சி கொடுக்கிறார். உத்தமாய் வாழ்ந்து காண்பித்தார். அவருடைய வார்த்தை, அவருடைய இருதயத்தில எல்லாம் வார்த்தை நிறைந்திருந்தது, அன்பு நிறைந்திருந்தது, வேண்டாத கிரியைகள் இல்ல. அப்ப இயேசு கிறிஸ்து உத்தமமாய் இந்த பூமியில நமக்கு ஒரு முன்மாதிரியாய் வாழ்ந்து காண்பித்து போனார் என்று சொல்லி நாம் தெளிவாக புரிந்து, பிதாவுடைய எல்லா கட்டளைகளையும் தன்னுடைய இருதயத்தில சுமந்து வந்த இயேசு கிறிஸ்து, அதனாலதான் அவர் உத்தமமாய் இருக்க முடிஞ்சிச்சு. அப்போ அவர் தன்னை உணர்கிறவராய் இருந்தார். மறைவான குற்றங்கள் அவரிடத்துல இல்லவே இல்லை, பொல்லாப்பான காரியங்கள் இல்லவே இல்லை. அதனாலதான் அவர் உத்தமமாய் இருக்க முடிஞ்சிச்சு. மாம்சிக க- கிரியைகள் நம்ம அவரிடத்துல வெளிப்படவே இல்லை. அதனாலதான் அவர் உத்தமமாய் இருந்தார். அதுபோல நாமும் கூட இன்றைக்கு ஒருவேளை இது வரைக்கும் நம்ம வேண்டாத கிரியைகள், மறைவான குற்றங்கள், தன்னுடைய பிழையை உணராம இந்த உத்தமத்தை நம்ம இழந்திருப்போம். துணிகரமான பாவத்தை செஞ்சு நம்ம உத்தமத்தை இழந்திருப்போம். ஆனால் தேவனாய கர்த்தர் நம்ம இடத்துல எதிர்பார்க்கிற காரியம் உத்தமமாய் நாம் இருக்க வேண்டும் என்று சொல்லி, ஆக நாம் கூட ஒரு நிமிஷம் இருக்கிற இடத்துல அப்படியே கண்களை மூடி நம்ம நம்முடைய காரியங்கள் எல்லாம் உணர்ந்து அப்படியே தேவனிடத்துல அறிக்கை செய்து ஒப்பு கொடுத்து செபிப்போம். பரிசுத்த பிதாவே, நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த உத்தமத்தை அப்பா, நீங்க விரும்புகிற உத்தமத்தை நாங்க தேவனுக்கு முன்பாக அன்றைக்கு பவுல் மூலமாக தீமோத்தேயுவுக்கு நீங்க எச்சரித்தீரே, ஆலோசனை கொடுத்தீரே, தேவனுக்கு முன்பாக நீ உன்னை உத்தமனாய் நிறுத்த நீ ஜாக்கிரதையாயிரு என்று சொல்லி, அதுபோல நாங்களும் உமக்கு முன்பாக அப்பா, நாங்கள் மனுஷனுக்கு முன்பாக உத்தமனாய் இருந்திருக்கலாம். இன்றைக்கு அப்பா உமக்கேற்ற உத்தமர்களாய் நாங்கள் நிறுத்தும்படி நாங்கள் ஜாக்கிரதையாய் நடக்க நீங்க உதவி செய்யுங்கப்பா. உம்முடைய கிருபையை எங்களுக்கு கொடுங்கப்பா. அன்றைக்கு யோபு, யோசுவா, காலேப் அநேக தேவதாசர்களை உத்தமர்கள் சொல்லி உம்முடைய வாயில சாட்சி கொடுத்தீங்களாப்பா. அதுபோல நாங்கள் உம்மிடத்துல சாட்சியை பெற்றுக்கொள்ள அப்பா, நாங்கள் உம்மிடத்துல சாட்சி பெற்றால் எங்களுக்கு பரலோக ஆசீர்வாதம் எங்களுடைய பிள்ளையாகிய ஆத்துமாவுக்கு அப்பா அன்றைக்கு எப்படி கானான் கிடைத்ததோ அதுபோல எங்களுக்கு பரம கானான் சொல்லப்படுகிற பரலோகம் நாங்கள் அறிந்திருக்கிறோம்ப்பா. அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள எங்களை நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். நீங்க பொறுப்பெடுத்து ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.